எதிர்மறை சூழலில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கிற மாதிரி தேவி உங்கள் மேலே வேலை செய்வாங்க. சிலர் அற்புதமான கதைகள் சொல்கிறாங்க. அது நீங்கள் அதிலிருந்து எதை பெற்றுக்கொள்றீங்கன்றதை பொறுத்தது. இது உங்களை நீங்களே சக்தி ஆக்கிக்க, மேம்படுத்திக்க ஒரு வாய்ப்பு.
நமஸ்காரம் சத்குரு. என் தோழி கிட்ட ஒரு அவிக்ஞ யந்திரம் இருக்கு. அது அவளுக்கு பெருத்த செல்வம், உடல் நலம் மற்றும் நல்வாழ்வை கொண்டு வந்திருக்கு. ஆனால் அவளால் சில தடைகளை தாண்ட முடியலை. ஏன்?
சென்னையில் இது நடந்துச்சு. திருவான்மியூர் கோவிலுக்கு ஒருத்தர் தினசரி போனாங்க. ரொம்ப தூரம் ஒவ்வொரு நாளும் பண்ணும் பயணம் செஞ்சு போய் கெஞ்சினாங்க. சிவா, ஏதாவது பண்ணுங்க, எல்லா வித முட்டாள்களுக்கும் இவருக்கு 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 நீங்கள் ஐஸ்வர்யத்தை கொடுத்தீங்க, எனக்கு ஒன்றும் இல்லை, நான் ஏழையாக இருக்கேன், ஏதாவது செய்யுங்க, என்ன ஒரு லாட்டரியில் ஜெயிக்க வைங்க, ஒரு லாட்ரி எனக்கு கிடைக்கட்டும், அதுக்கப்புறம் என் வாழ்க்கை பார்த்துக்குவேன், ஒரு ஒரு லாட்ரி பரிசு கிடைக்க வைங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் ஒரு நாள் முழுசாக உடஞ்சி போய், என்ன இது, நீங்கள் என்ன குலதெய்வமாக இருக்கிறீங்க, நான் என் வாழ்க்கையை வீணாக்குறேன், உங்களை நம்பி என் குலமும் வாழ்க்கையை வீணாக்குது, நீங்கள் எனக்கு ஒரு லாட்ரி கூட விழுகிற மாதிரி செய்ய மாட்டேங்கிறீங்க. சிவா அன்னைக்கு பொறுமையான மனநிலையில் இருந்தார். அதனால் அவர் சொன்னார், தயவு செஞ்சு ஒரு சீட்டையாவது வாங்குங்க. பாருங்க, இதை புரிஞ்சுக்கணும். தேவி உங்கள் பேங்க் பேலன்ஸில் எதுவும் செய்ய போகிறதில்லை. தேவி உங்கள் மேலே வேலை செஞ்சு உங்களை வெற்றிக்கு ஏற்ற நிலையில் இருக்கிற மாதிரி ஆக்குவாங்க. அதனால் நீங்கள் இயற்கையாகவே வெற்றி அடைவீங்க. வெற்றி நீங்கள் விரும்புகிறதாலேயே வராது. வெற்றி நீங்கள் சரியான திறமை, மனநிலை இது உங்களுக்குள்ளே கொண்டு வரதுனால வரும். உங்கள் உடல், உங்கள் மனம் எல்லாமே வெற்றிக்கு ஏற்ற மாதிரி டியூன் ஆகிருக்கு. நீங்கள் உங்களை வெற்றிக்கு ஏற்ற மாதிரி டியூன் பண்ணிக்கலைன்னா நீங்கள் இருபத்தி நாலு மணி நேரம் கடினமாக உழைச்சாலும் வெற்றி வராது. அதனால் தேவி உங்களை வெற்றிக்காக தயார் பண்ணுறாங்க. உங்கள் பெட்டகங்களை தேவி நிரப்ப மாட்டாங்க. தேவி உங்கள் பேங்க் பேலன்ஸாக சரி செய்ய மாட்டாங்க. அதனால் உங்கள் நண்பர் யாராக இருந்தாலும், ஆணோ பெண்ணோ, அவங்களோட நல்வாழ்வை நோக்கி ஏதாவது செய்ய ஆரம்பிக்கட்டும். அவங்க அந்த சக்தியோடு இணைஞ்சிருந்தா நிச்சயம் வாழ்க்கை சிறப்பாக செயல்படுறதை பார்ப்பாங்க. வெற்றிக்கு தயார்படுத்தப்படுறீங்க, ஆனால் வெற்றி நிச்சயம் இல்லை. யாருக்குமே அது உறுதிப்படுத்தப்படலை. இதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்.
வெற்றின்னா, நான் இங்கிருந்து நான் வாகனம் ஓட்டுறேன், நான் என் இலக்கை வெற்றிகரமாக அடையணும்னா நான் எவ்வளோ நல்ல டிரைவராக இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட அறிவோட விழிப்புணர்வோட ஓட்டணும். நீங்கள் யாராக இருந்தாலும் அது முக்கியம் இல்லை. இதுதான் வாழ்க்கையோட இயல்பு. நீங்கள் இதை புரிஞ்சுக்கோங்க. இல்லை இல்லை நான் தினமும் இப்படித்தான் உட்கார்ந்துருக்கேன், நாள் முழுக்க சத்குரு நான் இப்படித்தான் உட்கார்ந்துருக்கேன். நாள் முழுக்க உட்கார்ந்துருந்தா நிச்சயமாக அது வராது. கொஞ்ச நேரம் உட்கார்ந்து இந்த சக்தியை உள்வாங்கி வெளியே போய் உங்களால் முடிஞ்ச அளவு சிறப்பாக வாழ்க்கையை வாழுங்க. விஷயங்கள் நிச்சயமாக நல்லபடியாக நடக்கிறத பார்ப்பீங்க. ஏன்னா வாழ்க்கையும் வெற்றியும் எந்த அளவுக்கு நீங்கள் எதையாவது எதிர்கொண்டு சாதிக்கணும்னா வெற்றின்றது அடிப்படையில் தடைகளை வெட்டி எறிஞ்சு அதை தாண்டி போகிறது தான். எதையாவது வெட்டணும்னா உங்கள் கத்தியோட கூர்மை தான் எவ்வளோ வேகமாக எவ்வளோ எளிதாக வெட்ட முடியும்னு தீர்மானிக்கும் இல்லையா? இதுவும் அப்படித்தான். உங்கள் மனசு, உடம்பு, சக்திகள் எவ்வளோ கூர்மையாக செலுத்தப்பட்டிருக்கோ அவ்வளோ வேகமாக அது தடைகளை வெட்டி முன்னேறும். யந்திரம்ன்றது உங்கள் கத்தியை கூர்மைப்படுத்துகிற இடம் மட்டுமே, அது வெட்டுறதுக்கான இடம் இல்லை. ஆமாம், நீங்கள் உங்கள் கத்தியை கூர்மைப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க. வெளியே போகும்போது வாழ்க்கையோட தடைகளை அதை வச்சு எளிமையாக வெட்டி கடந்துடலாம். அதனால் யந்திராங்கிறது அது உங்களுக்கு பணத்தை மழையாக பொழியாது, ஆனால் வெற்றிக்கு உங்களை தயார்படுத்தும். வெற்றி வழக்கத்தை விட சுலபமாக வரும்.
Than otherwise.
இதை நிறைய பேர் உணர்ந்திருப்பாங்கன்னு எனக்கு நிச்சயமாக தெரியும். சிலர் அற்புதமான கதைகள் சொல்கிறாங்க. எல்லாமே நீங்கள் எவ்வளோ எவ்வளவு அதிலிருந்து உள்வாங்குறீங்கன்றதை பொறுத்தது. அதனால நீங்கள் உங்கள் வீட்டில் யந்திராவை கொண்டு வந்த க்ஷணமே அடுத்த நாளே யாரோ பரிசு பணத்தை நீங்கள் சீட்டு வாங்கலைன்னாலும் கொண்டு வந்து தருவாங்கன்னு இல்லை. அந்த மாதிரி எல்லாம் நடக்காது, சரியா? அது உங்களை முட்டாளாக்கிடும் இல்லையா? தெய்வீகம் உங்களுக்கு அந்த மாதிரி எல்லாம் செய்யாது. ஏன்னா அது உங்களை அடி முட்டாளாக்கிடும் இல்லையா? நீங்கள் சாப்பிட போகும்பொழுது தயவு செய்து உங்கள் வலதுகையை பயன்படுத்தி சாப்பிடுங்க, சரியா? தேவி, உங்கள் அருள் என் மேலே இருந்தால் உணவின் வாய்க்குள்ளே தானாக போகட்டும். என் கை கட்டப்பட்டிருக்கு, நான் அதை உபயோகிக்க முடியாது.
அப்படி வேலை செய்யாது. உங்களோட ரெண்டு கைகளையுமே உபயோகிக்க முடியாதுன்னா குறைஞ்சது யாரையாவது பார்க்கணும். அவங்க உங்கள் வாய்க்குள்ளே போடலாம். தெய்வீகத்தின் பேரில் உங்களை ஊனமாக்கிக்காதீங்க. தெய்வீகம்னா உங்களை வலுவாக ஆக்கிறது, உங்களுக்கு சக்தி கொடுக்கறது, அது ஒரு பலவீனம் இல்லை. ஆனால் பெரும்பாலான மக்கள் தெய்வீகத்தை தங்களை பலவீனப்படுத்திக்க பயன்படுத்துகிறாங்க. தயவு செஞ்சு ஆன்மீகத்தையும் தெய்வீகத்தையும் உங்களை பலவீனப்படுத்திக்க பயன்படுத்தாதீங்க. இது உங்களை சக்தியாக வலுவாக ஆக்கிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு. அதனால் அப்படியே பயன்படுத்திக்கோங்க.